ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான டே என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் kait coin staking பிளானில் ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் ஜாயின் பண்ணி இன்னையோட ஆறுநூறு நாள் கம்ப்ளீட் ஆகுது. Six hundred days completed in கைராவோட kait coin staking பிளானில் ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு காயின் kait coin நான் வந்து ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறேன் த்ரீ இயர்ஸ் பிளானில். ஸோ ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு இரநூத்தி இருபத்தி ஆறு kait coin வந்து ஸ்டாக்கிங் இன்கமாக வருது. இன்றைக்கி இந்த ஆர்ஓஎஸ் இன்கம், அதாவது நான் ஸ்டாக்கிங் பண்ணதுக்கு உண்டான ஸ்டாக்கிங் இன்கம்மை minimum five hundred kite coin வந்தாலே kairaa எக்ஸ்சேஞ்சில் போய் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி செல் பண்ணி ஐஎன்ஆரை என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் monthly three to four percent உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் ஜென்யூனாக தேவை வித் வித் ப்ராஜெக்ட் பேஸ்டில், ஓகேங்களா? ஸோ அந்த ப்ராஜெக்டில் பார்த்தீங்கன்னா லைவாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா லைவாக இருக்குது. விபே, பிக்னவ், சோலார் என்எஃப்டி, ஸோ சொல்லிக்கினே போகலாம். ஸோ இது இல்லாமல் நிறைய ப்ராஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா அப்கமிங்கில் நிறைய டே நிறைய ஒரு ஒண்டர்ஃபுல்லான ப்ராஜெக்ட் ஸ்கொயர் ஃபீட், அதாவது பார்த்திங்கன்னா இதனுடைய வளர்ச்சி பார்த்திங்கன்னா அப்கமிங் ப்ராஜெக்டை விட இப்போ இருக்கிற ப்ராஜெக்டில் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி mobile recharge, gas bill, E B பில்லாம் பே பண்ணுறதுக்கு கூட நம்ம கிரிப்டோ கரன்சியான kait காயினை பயன்படுத்தி நம்ம வந்து பே பண்ணலாம். ஸோ இந்த இப்போ இருக்கிற ப்ராஜெக்ட்டுக்கே ஒரு ரூபாயில் ஐசிஓவில் லான்ச் செய்யப்பட்ட காயின் இன்றைக்கி ரெண்டு ரூபாய் எழுபத்தி ரெண்டு பைசா இருக்குன்னா அப்கமிங் ப்ரா ப்ராஜெக்ட்லாம் நிறைய வர வர பார்த்திங்கன்னா இதனுடைய க்ரோத்துன்றது நல்ல ஒரு ஸ்டெபிளைஸாக போகும், ஓகேங்களா? ஸோ ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இப்போ இருக்கிற இந்த லோ ப்ரைஸில் டூ பாயிண்ட் செவன் ஒனில் மினிமம் த்ரீ தௌசண்ட் kait காயினில் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணலாம். coin marketcap இல் லிஸ்டிங் செய்யப்பட்ட ஒரு crypto currency, own crypto exchange வச்சுக்கிற ஒரு staking platform. Own crypto exchange மட்டும் இல்லாமல் இன்டர்நேஷ்னல் எக்ஸ்சேஞ்சான டெக்ஸ்டேட் எக்ஸ்சேஞ்ச், எஃப்ஐயூ ரிஜிஸ்டர் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சான காயின் நேஷனல் எக்ஸ்சேஞ்சிலும் லிஸ்டிங் ஆகி ட்ரேட் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சி தான் நம்மளுடைய kait coin. ஸோ இது ஒரு ஒரு E V M based crypto currency, own crypto exchange மட்டும் இல்லாமல் ஓன் பிளாக் செயினில் ரன் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சி தான் நம்முடைய kait coin. ஸோ யூட்டிலிட்டி பர்பஸுக்கும் பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு காயின் தான் நம்முடைய kait coin. ஸோ இவ்வளோ ஃப்யூச்சர் இருக்குது சார்.
இதில் வந்து நீங்கள் வந்து எத்தனை நாளாக இதில் நீங்கள் ஸ்டாக்கிங் இன்கம் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆறுநூறு நாள், சிக்ஸ் ஹண்ட்ரட் டேஸ் என்னையோட கம்ப்ளீட் ஆகுது. ஸோ நீங்களும் இந்த kait coin staking பிளானில் ஜாயின் பண்ணணும். மினிமம் த்ரீ தௌசண்ட்லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் நீங்கள் வந்து ஸ்டாக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நீங்களும் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னுடைய kait காயினோட staking sign up referral link நான் கொடுக்குறேன். ஸோ அதில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு ஒரு எட்டு பர்சன்ட் உங்களுக்கு ஆஃபர் கிடைக்கும். ஒரு எட்டு பர்சன்ட் நீங்கள் பணத்தை சேவ் பண்ணலாம். என்னுடைய ஒரு நாள் இன்கம், என்னையோட ஒரு நாள் இன்கம் மட்டும் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டு ரூபா. ஓகேங்களா? ஸோ இது வந்து R O S income plus team referral income. Level ஒனில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் சிக்ஸ்டி kait coin எனக்கு வந்துருக்குது. லெவல் டூவில் பார்த்தீங்கன்னா டூ எயிட்டி kait coin வந்துருக்குது. ஸோ டோட்டலாக thousand sixty six kait coin into two point seven one போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டு ரூபாய் என்னுடைய ஒன் டே இன்கம். ஸோ நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெஃபர் பண்ணினா ரெஃபரல் இன்கம் இருக்குது. ஸோ பதினெட்டு லெவல் வரைக்கும் ரெஃபரல் இன்கம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ சூப்பரான ஒரு project based staking staking platform.
மீண்டும் சிவநெறியை வளர்த்து சைவத்தை நிலைநிறுத்த ஒரு டீம் அசெம்பிள் பண்ண வேண்டியது.
So நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாய்ப்பு இந்த லோ ப்ரைஸில் இருக்கும்போது விட்டுறாதீங்க. ஸோ என்னுடைய kait coin staking sign up referral link மூலிமா சைன்அப் பண்ணிவிட்டு ஸ்டாக்கிங் பண்ணுறவங்களுக்கு எட்டு பர்சன்ட் உங்களுக்கு ஆஃபராக கிடைக்கும். எட்டு பர்சன்ட் பணத்தை நீங்கள் வந்து சேவ் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு எந்த வித சந்தேகம் டவுட் இருந்தாலும் இந்த kait coin staking வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்டெப் ஒன் ஸ்டெப் டூன்னு சொல்லிட்டு ரெண்டு வீடியோ தெளிவாக போட்டுக்கிறேன். எப்படி வந்து அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணணும், எப்படி கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணணும், எப்படி காயினை வாங்கி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எப்படி எக்ஸ்சேஞ்சில் வந்து காயினை வாங்கி ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்டுக்கு எக்ஸ்சேஞ்சிலேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எப்படி ஸ்டாக்கிங் பண்ணுறது, எந்த பிளானை சூஸ் பண்ணுறது உட்பட அனைத்தும் ஸ்டெப் ஒன் ஸ்டெப் டூ வீடியோவில் சொல்லிக்கிறேன். நீங்கள் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த வீடியோ பார்த்தும் ஸ்டாக்கிங் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா டேரெக்டாக நீங்கள் என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த இடத்துல சந்தேகம் இல்லை, நீங்கள் அக்கௌண்ட்டு மட்டும் ஃப்ரீ சைன்அப் பண்ணிவிட்டு ஸ்டாக்கிங் எப்படி பண்ணுறது, எப்படி காயினை வாங்குறது நீங்கள் கால் பண்ணி கேட்டால் கூட நான் கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். என்னுடைய number nine zero two five four six five three seven five இதான் என்னுடைய WhatsApp number. Okay friends, thank you.